rjbalaji அவர்களுடைய கருத்துக்கு ஒரு பதில் சொல்லணும், ஒரு காணொளி பண்ணணும் பதிலுக்கு அப்படின்னு ஏன் உங்களுக்கு தோணுச்சு? அவர் பேசுனதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்லை, அது ஒரு ஒரு இரிட்டேட்டிங். ஐடி விங்கில் இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு உங்கள் பேங்க்கில் பணத்தை வாங்கிக்கிட்டு உங்கள் வேலையை மட்டும் பாருங்கன்னு நீ யாரா அதை சொல்கிறதுக்கு?
ம்.
இப்போ இந்த மாதிரியான ஜானரில் தான் நான் இந்த rjbalaji மாதிரியான cringe பர்சனாலிட்டிஸோடைய பேச்சுக்களையும் நான் பார்க்குறேன். இல்லையா, இந்த ஜல்லிக்கட்டுலேயே உட்காந்துக்கிட்டு என்ன பேச்சு? எல்லாம் பசங்கள்லாம் இப்போ ரொம்ப துடிப்பில் இருக்காங்க.
இல்ல
என்னெல்லாம் இப்போ கொக்கோ கோலா பெப்சி எல்லாம் பேன் பண்ண போகிறாங்க, எல்லாம் கார்பரேட்லாம் தூக்கி போட போகிறாங்க. நாயே லைக்கா வச்சு தான் நீ பணம் எடுக்க போகிற. இவனை மாதிரியான அறவைக்காடுகளெல்லாம் கொண்டாடின ஒரு சமூகத்தை என்னன்னு சொல்கிறது? இந்து அமைப்புகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சு வேணும்னே பிரச்சனை வரணும் தானே, அதாவது எதிர்ப்பு வரணும், பிரச்சனை வரணும், அதனால தன் படம் பேசப்படணும், அதுக்காக பண்ணக்கூடியது தான்.
பிரச்சனை ஏதாவது வந்துதா என்ன? அந்த பிரச்சனை வந்து ஓகே.
இதை மாதிரியான ஒரு சீப் கேரக்டர் தான் இந்த rjbalajiன்ற ஒரு தேர்ட் கிரேட் கேரக்டர்.
என்னங்க?
நீ என்ன கருத்தெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கல்ல, இவன் எதுக்காக கொடுத்து அப்படித்தாங்க பேசணும்.
எதிர்த்து பேசுங்க, இதுக்காக இப்படிலாம் பேச.
இவனையெல்லாம் அப்படித்தாங்க பேசணும். இவனுக்கெல்லாம் என்னங்க மரியாதை? நான் கேட்குறேன், உனக்கு என்ன தெரியும் அரசியலை பற்றி? கடந்த ஆட்சியில் பேசுகிறது இந்த 3.5 வருஷம் ஏன் பொத்திக்கிட்டு உட்காந்துருக்க?
ஓ! அப்ப அவர் திமுக கூட நெருக்கமா இருக்காரு அப்படிங்கிறத சொல்றீங்களா?
அது நமக்கு தெரியாது. இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது.
ஆ.
இந்த மாதிரி அறவை கடைகள்லாம் போகக்கூடிய இடம் தானே. நானும் சங்கி கிடையாது, என்னை பாவாடைங்கிறாங்க.
அதுவும் பாவாடைனா என்னன்னு தெரியாதுன்னு சொல்றாருங்க.
பாவாடைனா என்னன்னு எனக்கு தெரியாதுன்னு.
ஆ.
சரி, பாவாடை ஜாக்கெட்டு இதை பற்றிலாம் நீ எதுக்கு கவலைப்படுற? உன்னை பாவாடைன்னு சொல்கிறான், இல்லைன்னு சொல்லாமல் போகிறான்.
வணக்கம் idamvalam நேயர்களே. சமீபத்தில் நடந்த sorgavasal அப்படிங்கிற படத்தோட விழால வந்து பார்த்தீங்கன்னா, மேடையில் பேசின அதில் நடிச்சிருக்கிற rjbalaji அவர்கள் சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. அதை குறித்து தான் கிஷோர் கே சாமி அவர்கள் சில கருத்துக்களை நானும் சொல்றதுக்கு வச்சிருக்கேன் அப்படின்றாரு. அவர்கிட்ட என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
rjbalaji அவர்களுடைய கருத்துக்கு ஒரு பதில் சொல்லணும், ஒரு காணொளி பண்ணணும் பதிலுக்கு அப்படின்னு ஏன் உங்களுக்கு தோணுச்சு? அவர் பேசுனதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்லை, அது ஒரு ஒரு இரிட்டேட்டிங் பர்சனாலிட்டியாக தான் நான் பார்க்குறேன் rjbalajiயை.
ஓகே. ம்.
என்ன இந்த இரிட்டேட்டிங் பர்சனாலிட்டி வந்துட்டு ஏதோ ஒரு இந்த நீங்கள் சொன்னீங்களே sorgavasal இந்த நிகழ்ச்சியில் வந்து அந்த ப்ரோக்ராமில் அந்த ஃபங்க்ஷனில் வந்துட்டு ஐடி விங்கில் இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு உங்கள் பேங்க்கில் பணத்தை வாங்கிக்கிட்டு உங்கள் வேலையை மட்டும் பாருங்கன்னு நீ யாரா அதை சொல்கிறதுக்கு அப்படின்ற ஒரு கோபம் வரும்ல.
sorgavasal. ம். ம். ஓகே.
இது என்ன I am not part of any IT wing. But என்னுடைய கேள்வி என்னென்னா, கட்சியோட அரசியல் கட்சியோட ஐடி விங்னு சொல்கிறதுக்கு நீ யார் அப்படின்ற கேள்வி வருது இல்லை.
ம். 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 ம்.
நீங்கள் வந்து அரசியல் பற்றி பேசலாம், நீங்கள் பொது வெளியில் வைக்கக்கூடிய விஷயங்களை மற்றவங்க பேசக்கூடாதா அப்படின்றது தான் கேள்வி. இது நம்ம ஏற்கனவே பேசணும் இல்லையா? தயாரிப்பாளர்கள் சங்கம் வெளியிட்ட அந்த ஒரு அறிக்கைக்கே நம்ம இதுதான் சொன்னோம்.
ஆமா.
அப்போ இவனை மாதிரியான ஆட்கள் இவன்லாம் வந்து பேசலையா? கடந்த 2017 ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது என்ன பேச்சு?
Don't panic அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ரொம்ப ஃபேமஸ் அது.
ஆமாம், அதை தவிர்த்து அரசியல் எல்லாரும் பேசுங்கன்னு சொன்னது இவன் தானே
ஆமா. எல்லாருமே அரசியல் பேசணும்.
அப்படின்னு சொன்னது இவன் தானே. சரியா? இவனுடைய கான்ட்ரிபியூஷன் வேறு என்ன? அதாவது ரேடியோ ஜாக்கின்ற பேரில் இவங்க கொண்டு வந்த கலாச்சாரம் என்ன? நீங்கள் just look at what All India Radio was. Thenkachi சுவாமிநாதன்லேருந்து ஆரம்பிச்சு சொல்கிறேன், அதான் சொல்கிறேன், தென்கச்சி சுவாமிநாதன்லேருந்து ஆரம்பித்து Saroj Narayan Swamy, இந்த மாதிரி வேரிட் பீப்புள் நிறைய பேசியிருக்காங்க.
அது ஏஎம் பிரதர். இது FM. FM is full of entertainment தானே இருக்கும். ம். ம், ம்.
நிறைய யதார்த்தமாக பேசியிருக்காங்க. அதாவது மக்களுடைய எண்ண ஓட்டத்தை பிரதிபலிக்கக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் கூட பேசியிருக்காங்க. அப்போ எவ்வளவோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்த பொழுதும் பேசியிருக்காங்க. Some of them have been punished. உதாரணத்துக்கு கிஷோர் குமார்,
ம்.
ஆக்டர் அண்ட் சிங்கர், அவர் வந்து அப்போது இந்திரா காந்திக்கு எதிராக கருத்து தெரிவித்தார் அப்படின்னு சொல்லிட்டு he was banned.
என்ன பண்ணாரு? ம்.
சரியா? இதெல்லாம் வந்து வரலாறு. அப்படிப்பட்ட ஒரு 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 வரலாறு கொண்ட ஒரு ரேடியோ எங்கே கொண்டு வந்து நிறுத்தினாங்க இவங்க?
ம். ஏங்க இவர் நல்லா தானங்க பண்ணுவாரு.
இவனுடைய சாதனை என்ன?
ஆ. ஐயோ!
அப்படின்றது தான்.
அப்பா!
இதுதான் இல்லை, இதுதானே இவனுடைய சாதனை.
ரொம்ப நாள் ஆச்சு கேட்டு. ஞாபகம் வருது. அ.
வேறு என்ன? என்ன இப்படி பேசிக்கிட்டு வா மச்சி சூப்பர் ஃபிகர் மச்சி அப்படின்னு பேசுறது, இதுதான் உங்களுடைய கான்ட்ரிபியூஷனா?
இதுக்கே இப்படின்னா cricket commentary பண்ணுவாரு. அது கேட்டுருக்கீங்களா?
அது இன்னும் கொடுமை.
நல்லா பண்ணுவாருங்க.
அந்த cricket commentary நான் திருப்பி சொல்கிறேன்.
அ.
See, I am a Brahmin, but still நான் சொல்கிறேன், உங்களால் முடிஞ்சதுன்னா என்னுடைய கோரிக்கையாகவே வைக்கிறேன் இந்த வீடியோ வழியாக, தயவு செஞ்சு இந்த பிராமின்ஸை கிரிக்கெட் கமெண்ட்ரிலேருந்து பேன் பண்ணுங்க.
ah. Okay. ம், ம். அதுலயும் நல்லா பண்றவங்களும் இருக்காங்கங்க.
இல்லைங்க, ரொம்ப கொடுமையாக இருக்குங்க.
அ. சீக்காலாம் சூப்பரா பண்ணுவாருங்க.
அது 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 இன்னொரு ஒரு இரிட்டேட்டிங் கேரக்டர். அது அவையும் அவனோட பையனும் இல்லை சீக்கா இல்லை சீக்கான்னு இரிட்டேட்டிங்காக இருக்குது. அதாவது எப்படி நான் பார்க்குறதே கிடையாது.
இரிட்டேட்டிங்னா ஏன் பார்க்குறீங்க நீங்க? அதெல்லாம் ஏன் பார்க்குறீங்க?
நான் கிரிக்கெட்டே பார்க்க மாட்டேன்.
ஆ.
அப்புறம் தான் இதெல்லாம் பார்க்குறது. பட் நம்மளுடைய ஏதாவது ஒரு அல்காரிதம் படி நம்ம ஸ்க்ரோல் பண்ணும்பொழுது வருது இல்லை, இதெல்லாம் பார்க்கும்பொழுது it is so nauseating to say the least.
ம்.
சரியா? அப்போது இந்த மாதிரியான ஒரு எனக்கு வந்து there are lot of good qualities of Brahmins that I would like to highlight.
ம்.
சரியா? Because I hail from the community. But இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப cringe ஆக இருக்குது. முக்கியமாக பிராமின்ஸ் எங்கேருந்து பேன் பண்ணணும்னா கிரிக்கெட் காமெண்ட்ரிலேருந்து பேன் பண்ணணும். சரியா?
சரி. இந்த கருத்துக்கள் அனைத்தும் வந்து அவர் சொல்றது தான்ப்பா.
ரெண்டாவது எங்கே பேன் பண்ணணும்?
எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம். வெறும் கேட்கிறேன் உங்கள மாரி.
இல்லை, ரெண்டாவது எங்கே பேன் பண்ணணுன்னாக்க இந்த ஸ்டாண்டப் காமெடி அப்படின்ற பேரில் இவங்க பண்ணக்கூடிய cringe.
அ. ஆ. சரி. ஆ. ம்.
சரியா? நின்றுக்கிட்டு இல்லை மச்சான் என்ன மச்சான் இந்த நார்த்து சென்னை பாஷையில் இவங்க பேச ட்ரை பண்ணுறது என்னால் முடியலல்ல, ஏன் அதை பண்ணுற?
ம்.
அது காமெடின்னு வேறு நீ நினச்சிக்கிற, அது காமெடியே கிடையாது. சரியா? ஸோ இதுலேருந்துலாம் இவங்களை பேன் பண்ண.
Cricket commentary, stand up comedy வேற?
Cricket commentary, stand up comedy.
ஆ.
சரியா?
ம்.
அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம தனியாக ஒரு வீடியோ பண்ணுவோம்.
சரி. ஓகே. ரைட். ம்.
இப்போ நம்ம இது ரெண்டும் எடுத்துப்போம்.
ம்.
இப்போ இந்த மாதிரியான ஜானரில் தான் நான் இந்த rjbalaji மாதிரியான cringe பர்சனாலிட்டிஸோடைய பேச்சுக்களையும் நான் பார்க்குறேன். I don't even know which community is, but நான் சொல்கிறேன் என்னென்னா, அங்கே ஏன் இந்த ஜல்லிக்கட்டுலேயே உட்காந்துக்கிட்டு என்ன பேச்சு, எல்லாம் பசங்கள்லாம் இப்போ ரொம்ப துடிப்பில் இருக்காங்க.
ம். இல்லங்க.
என்னென்னா இப்போ கொக்கோ கோலா பெப்சி எல்லாம் பேன் பண்ண போகிறாங்க, எல்லாம் கார்பரேட்லாம் தூக்கி போட போகிறாங்க. நாயே லைக்கா வச்சு தான் நீ படம் எடுக்க போகிற, இல்லை வேறு ஏதாவது ஒரு கார்பரேட் கம்பெனி வச்சு தான் நீ படம் எடுக்க போகிற.
வாழ்க்கை எவ்வளோ வேகமா சுத்துது பார்த்தீங்களா?
அதான் சொல்கிறேன்.
அப்படின்னு.
அ.
அப்புறம் என்ன பெரிய கார்ப்பரேட்லாம் தூக்கி பசங்க எல்லாம் பயங்கர வேகமாக இருப்பாங்க. அதாவது இவனை மாதிரியான அறவைக்காடுகள் எல்லாம் கொண்டாடின ஒரு சமூகத்தை என்னன்னு சொல்கிறது?
இப்ப டைரக்டர் ஆயிட்டாருங்க அவரு.
இருந்துட்டு போட்டோம், இருந்துட்டு போட்டோம்.
ஆக்டர் டைரக்டர் ஆயிட்டாரு.
எல்லாரும் தான் டைரக்டர். இன்றைக்கி தடி எடுத்தவன் நயன்தாராவோட ஹேண்ட்பேக் அந்த விக்னேஷ் சிவனா அவங்க கூட தான் டைரக்டர்.
சூர்யாவெல்லாம் வச்சு படம் பண்ண போறாரு அவரு. ஆ.
இதில் என்ன இருக்குது இப்போ? அதெல்லாம் ஒரு மேட்டர் கிடையாது. Anybody can become a director. சரியா? இன்றைக்கி என்ன திரைப்படங்கள்ன்ற பேரில் நீங்கள் என்ன போய் திரை காவியங்களை எடுக்கிறீங்க? அன்றைக்கி ஒரு விஸ்வநாத் இருந்தார், அது மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு டிரெக்டர்ஸ் வேறு தேர், டாயன்ஸ் வேறு தேர்.
ம், ம்.
நீ என்ன பெரிய சத்யஜித் ரேவான்னு நீ ஒன்றும் கிடையாது. ஐயா, என்ன ஒரு மூக்குத்தி அம்மன் ஒரு குப்பையை எடுக்கிற நீ படம், அம்மன் வந்து அவனை சைட் அடிக்கிறதுக்கு உதவுது அப்படின்ற மாதிரி நீ எடுக்கிற. சரியா? இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் அதாவது வேணும்னே உனக்கு நல்லா தெரியும், இது மூக்குத்தி அம்மன்னு எடுத்தால் இந்து அமைப்புகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சு வேணும்னே பிரச்சனை வரணும் தானே.
பிரச்சனை ஏதாவது வந்துதா என்ன? அந்த பிரச்சனை ஓகே.
அதாவது எதிர்ப்பு வரணும், பிரச்சனை வரணும், அதனால தன் படம் பேசப்படணும், அதுக்காக பண்ணக்கூடியது தான். இந்த மாதிரியான ஒரு சீப் கேரக்டர் தான் இந்த Rjbalajiன்ற ஒரு தேர்ட் கிரேட் கேரக்டர். சரியா?
Okay, okay.
இப்போ நான் என்னென்னா, நீ இதெல்லாம் பண்ணிட்டு போ, நீ யார் மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு?
ம். அப்படி என்னங்க அறிவுரை சொல்ட்டாரு அவரு?
இல்லை நான் என்ன கேட்குறேன், ஐடிவிங்கெல்லாம் நீங்கள் பணத்தை வாங்கிட்டு நீ என்ன பணம் வாங்காமல் இலவசமாக வேலை செய்கிற நாயே,
என்னங்க?
நீ என்ன கருத்தெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கல்ல, எதுக்காக கொடுத்து? அப்படித்தாங்க பேசணும் இவனையெல்லாம் அப்படித்தாங்க பேசணும்.
எதிர்த்து பேசுங்க. இதுக்காக இப்படிலாம் பேசாதீங்க.
இவனுக்கெல்லாம் என்னங்க மரியாதை? நான் கேட்குறேன், உனக்கு என்ன அப்படியே நீ ஃப்ரீயாக வந்து இலவசமாக நீ எல்லாத்தையும் சேவை செஞ்சுட்டு போறியா? நீங்கள் திரைப்படங்களை பற்றிலாம் பேசுறது, நாங்கள் திரைப்படங்களை பற்றி பேசுகிறேன், நீ அப்போ நீ வந்து அரசியல் பற்றி பேசாத. உனக்கு என்ன தெரியும் அரசியலை பற்றி? கடந்த ஆட்சியில் பேசுகிற இந்த 3.5 வருஷம் ஏன் பொத்திக்கிட்டு உட்காந்துருக்க?
ஓ! அப்ப அவர் திமுக கூட நெருக்கமா இருக்காரு அப்படிங்கிறத சொல்றீங்களா?
அது நமக்கு தெரியாது. இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி அறவை கடைகள்லாம் போகக்கூடிய இடம் தானே. கழிவு நீர் எதை நோக்கி போகும்?
சமீபத்தில கூட அ.
சாக்கடையை நோக்கி தான் போகும். சரியா? அதனால் இதெல்லாம் திமுகவை நோக்கி போகிறத பற்றி எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. ஆனால் என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, நீ மிச்சத்துக்கெல்லாம் பேசுகிற, நான் ஒன்றும் சங்கி கிடையாது, என்னை பாவாடைங்கிறாங்க, பாவாடைனா என்னன்னே எனக்கு தெரியாதுன்னு.
அதுவும் பாவாடன்னா என்னன்னு தெரியாதுன்னு சொல்றாருங்க. ஆ.
சரி, பாவாடை ஜாக்கெட்டு இதை பற்றிலாம் நீ எதுக்கு கவலைப்படுற? உன்னை பாவாடைன்னு சொல்கிறான், இல்லைன்னு சொல்லாமல் போகிறான், என்ன அதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது. சங்கின்ற வார்த்தையை யூஸ் பண்ணணும் அங்கே, அதுதான் அவனுடைய பர்பஸ். சரியா? நான் சங்கியும் கிடையாது, நான் ஊப்பியும் கிடையாது அப்படின்ட்டு. நீ எதுவுமே கிடையாது, நீ ரெண்டும் கண்டான்றதான் நாங்களும் சொல்கிறோம்.
அவருக்கு எனக்கு என்னன்னா அந்த ஸ்பீச்ல என்ன தோணுச்சுன்னா, சரி அவர் ஏதோ பேசிட்டு அவருக்கும் பேசுறதுக்கு உரிமை இருக்கு. இப்ப நம்மளுக்கு பேச உரிமை இருக்குன்ற மாரி.
தாராளமாக இருக்குங்க.
ஆனா அவர் என்னன்னா அதுல ஒரு நடிப்பு ஒண்ணு போட்டார்ல, பாவாடன்னு சொல்லிட்டு அப்படின்னா என்னன்னு தெரியாதாம். அதாவது அர்பன் டிக்ஷனரி மாரி நம்ம எதுக்காக அத சொல்றாங்க அப்படின்றது அவருக்கு தெரியும். பாவாடன்னா, அதாவது இந்த கிறிஸ்டியன் ஃபாதரியார்கள் வந்து அவங்களோட டிரெஸ்ஸு ஒரு மாரி ஒரு நையாண்டியா சொல்றதுக்கு பாவாடை மாரி இருக்கும்னு சொல்றதுக்காக அவங்க கிண்டல் பண்ணுவாங்க இன்டர்நெட் கலாச்சாரத்துல.
காவின்னு சொல்கிறது இல்லையா?
அந்த மாரி.
காவின்றது என்ன? ஒரு காவின்றது ஒரு religion உடைய ஒரு பிலீஃப் சிஸ்டம் மெக்கானிசம். ஆனால் அதை வந்து ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியோட பொருத்தி பார்க்குறது இல்லையா?
ம், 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 ம்.
இல்லை ஒரு அரசியல் சித்தாந்தத்தோட பொருத்தி பார்க்குறது இல்லையா?
ம்.
அது மாதிரி தான் பாவாடைன்றதாக இருக்கட்டும், குல்லான்றதாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அந்த மாதிரியான ஒரு அடையாளப்படுத்துதல் தான். ஸோ அது இப்போ மேட்ரு கிடையாது.
ம்.
அது என்னமோ தெரியாத மாதிரி இவன் நடிக்க தெரியாத மாதிரி சொல்கிறேன்.
அத சொல்லிட்டு தெரியாத மாரி நடிக்கிறார்ல, அதுதான்.
இதெல்லாம் வந்து பிளாஸ்டிக் என்ன சொல்கிறது எக்ஸ்ப்ரெஷன்ஸு இதெல்லாம் சரியா?
ம், ம்.
அப்போ இது ஏன் பேசுறதுன்னா, இந்த அரசியல் கட்சி ஐடிவிங்களாம் இதை எடுத்து இவனை வந்து செருப்பால் அடிக்கணும் அப்படின்றதுக்கு அது ஒரு மார்க்கெட்டிங்.
ஆ, ஆ. பாருங்க, அதான் நீங்க பண்ணிட்டுருக்கீங்களே. அவரு வெற்றி அடைஞ்சுட்டார்ல இப்போ. அ, ம்.
அதுதாங்க நான் என்ன சொல்கிறேன், அவன் வெற்றி அடைஞ்சிட்டான்னு நினைக்கிறான். ஆனால் இவங்களுக்கு காலத்துக்கும் அசிங்கப்படுத்தணுன்ற நான். இப்போ இதே தானே சூர்யா பண்ணாப்புல, இதே தானே சூர்யா பண்ணி வெற்றி அடைஞ்சிட்டான்னு நினச்சிட்டாரு. அக்னி சட்டியை வச்சுக்கிட்டா
ம்.
அவங்க எல்லாரும் கொதித்து எழுவாங்க, அவங்களே மார்க்கெட்டிங் பண்ணுவாங்கன்னு இவன் நினச்சி பண்ண, நீ என்ன நடந்தது? இதுதான் உனக்கும் நடக்க போகுது.
அடிச்சு செஞ்சுருவாங்க படம் வரும்போதுன்னு.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன் நான், உனக்கும் அதான் நடக்க போகுது. அப்போ இதெல்லாம் ஒரு மார்க்கெட்டிங் நினச்சி நீ பண்ணிக்கிட்டு இருக்க. அப்படி கிடையாது. நீங்கள் வந்து செய்யாதது நாங்கள் ஒன்றும் செய்யலை, சரியா? நீ வந்து அரசியல் கருத்துக்களை சொல்வேன், சமுதாயத்திற்கு நன்மையை பழைக்கின்ற விஷயத்தை சொல்லுவேன். ஆனால் 3.5 வருஷமாக பொத்திக்கிட்டு இருப்பேன்.
ம்.
ஏன்? ஏன்னா உதவாநிதி மனைவி இவங்கெல்லாம் வந்து இவன் வந்து படம் சம்மந்தப்பட்ட இவன் டீலிங்ஸை வச்சு அவனை வேறு வழியே கிடையாது.
ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கோம். ம். அங்க தான் போய் ஆகணும் இன்னைக்கு படம் எடுக்கணும்னா.
போய் அப்போ அதுதான் இவன் அங்கே போய் மண்டிக்கிட்டு ஆகணும், வேறு வழியே கிடையாது. அப்போது அதுக்காக வேண்டி நீ 3.5 வருஷமாக சும்மா இருக்க. அப்புறம் என்ன, உனக்கு சமுதாயத்துடைய மேலான கருத்து அக்கறை என்பது உனக்கு வந்து 2021 வரைக்கும் தான் இருக்குமா?
ம். ம். இல்ல சிங்கப்பூர் சலூன்னு ஒரு படம் எடுத்தாரு.
அதுக்கப்புறம் இருக்காதா?
கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நெனைக்கிறேன். கேள்விப்பட்டாலும் பாத்துறாதீங்க ப்ளீஸ்.
கேள்விப்பட்டிருக்கேன். நான் சாதாரணமாக எந்த படமும் பார்க்க மாட்டேன்.
பாத்துறாதீங்க.
இதில் இந்த சிங்கப்பூர் சலூன்லாம் படம் எடுத்து நான் அதை பார்க்க வர வேணுமா?
ம். ம், ம். வீட்ல விசேஷங்கன்னு ஒரு படம் எடுத்திருப்பாரு. ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனா அது ஒரு ரீமேக் படம். பட் இருந்தாலும் கலைத்துறையில் தன்னுடைய பங்கை ஆற்றி கலைக்கு சேவை செய்ய வேண்டும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க பாலாஜி வந்து பார்த்தீங்கன்னா, அவர் ஆரம்பிச்ச அவரோட அந்த மேல வந்ததுக்கான முக்கியமான ரீசன் 120 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு சினிமாவெல்லாம் வந்து ஓட்டுவாரு அவரு.
ம்
அதாவது மொக்க படத்தெல்லாம் வந்து ஓட்டுவாரு.
ம்
அதனால நிறைய தயாரிப்பாளர்கள்லாம் அவர் மேல வந்து கோவமாலாம் இருந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து அவரே வந்து இந்த சர்க்கிள் ஆஃப் லைஃப்ல ஒரு படம் எடுத்து
அப்போ நீ பண்ணது என்ன யோகியமா? உன் பழப்புக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவ, உன் பழப்புக்காக நீ படத்தையெல்லாம் காணாம பேசலாம். அப்படி பண்ண ஒரு ஒரு ஈனப்பிறவி தானே நீ. அப்போ நீ வந்து மற்றவங்கள பார்த்து சொல்லலாமா? காசு வாங்கிட்டு நீங்கள் பேங்க்கில் வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து இதெல்லாம் பேசாதீங்க. நீ யாரா சொல்கிறதுக்கு? அதை
டக்குன்னு ஏன் வந்து அரசியல் பக்கம் திருப்புனாரு? இந்த ஒரு சைடு மார்க்கெட்டிங் மட்டும் இல்லாம, அவர் வந்து அரசியல் பத்தியும் நான் பேசுவேன், எனக்கு கட்ஸ் இருக்குன்னு காட்டுறதுக்காக அது மாரி பண்றாரோ?
பேசு, யார் வேண்டான்னது?
ம்.
தைரியமாக பேசு. 3.5 வருஷமாக ஏன் பேசாமல் இருக்க? பேச வேண்டியது தானே.
சொல்லுவாங்க, இவர் ரொம்ப ஓவரா பேசிட்டே இருக்காரு லொட லொடன்னு தான் வந்து காற்று வெளியிடேன்னு ஒரு படத்துல <laughs> காற்று வெளியிடேன்னு ஒரு படத்துல மணிரத்னம் சான்ஸ் குடுத்து டயலாகே வச்சிருக்க மாட்டார் படத்துல ஃபுல்லா.
அது ஒரு மோட்டர் மவுத்து, அது வேறு விஷயம். ம்
லைக் அப்படியே வாய ஃபுல்லா மூட வச்சிருப்பாரு. அது வேணுன்ட்டே பண்ணாருன்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. இத நான் வந்து சமயமா எடுத்துக்கிட்டு இன்னொரு விஷயமும் நான் பேசணும்னு நினைக்கிறேங்க. இசைவாணி அப்படின்னு ஒருத்தங்கங்க. அவங்க ஒரு singer. I am sorry Ayyappa அப்படின்னு ஒரு பாட்டு போட்டிருக்காங்க. நிறைய பேர் இந்த புரட்சி பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயம் பண்றாங்க. அதற்கான எதிர்ப்பை சம்பாதிப்பாங்க. ஆனா அவங்க அதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இயேசுவே அப்படின்னு சொல்லிட்டு ஜீசஸை வந்து ரொம்ப பிரபலப்படுத்தி அவரை வந்து பாராட்டி வந்து ஒரு பாட்டு போட்டிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு பாட்டு போட்டுட்டு இன்னொரு ஒரு நம்பிக்கையான I am sorry ஐயப்பான்னு ஒரு பாட்டும் பாடுறாங்க அப்படின்னா, அது அவங்களுக்கு மட்டும் பிரச்சனை அமையல, மற்ற கிறிஸ்தவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கெட்ட பேராக இருக்குது. ஸோ அவங்க மேலே இருக்க ஹேட்டை மற்றவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருப்புது. இதை வந்து பா ரஞ்சித் வந்து பண்ணாருன்னு சொல்லல, பட் அவரோட மேடையில் காஸ்ட்லெஸ் கலெக்டிவ்ல தான் இவங்க வந்து ஃபேமஸ் ஆகுறாங்க. அவருடைய தயாரிப்பு தான் இவங்க. ஸோ இந்த I'm sorry ஐயப்பான்ற பாட்டு வந்து ஏன் பாடணும்? அதுவும் வேற்று நம்பிக்கையாக கொண்ட நீங்கள் இன்னொரு ஒரு மதத்தின் பேரில், அதுவும் இந்த சீசனில் எல்லாருமே ஐயப்பனுக்கு அந்த மாலைலாம் போட்டிருக்கப்போ ஏன் அந்த I'm sorry Ayyappa அப்படிங்கிற பாட்டை வந்து பிரபலப்படுத்த நினைக்கிறாங்க அப்படின்னு தெரியல.
அட்டென்ஷன் சீக்கிங் தான். இதை செஞ்சால் இவர்கள் யார் என்று தெரிய வரும் அப்படின்றதுக்காக தான்.
இங்கே அட்டென்ஷன் மட்டும் ஹர்ட் பண்ணுறாங்கல்லங்க ஒரு சென்டிமெண்ட்டை.
ஆமாங்க, நீங்கள் ஹர்ட் பண்ணாலும் உங்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாதுன்றதுனால நீங்கள் தைரியமாக பண்ணலாம்ல. அதை உங்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாது, ஆனால் நீங்கள் ஒரு பேச்சு பொருளாக இருப்பீங்க. அப்போ அது பண்ண வேண்டியது தானே.
இந்த பிரியாணி மேன் ஒரு பையன், திருப்பியும் வேறு வழி இல்லாமல் நான் எடுக்கிறேன் எக்ஸாம்பிளுக்கு. அவர் பண்ணது சரி தப்புன்னு நான் சொல்ல, பட் கிறிஸ்தவர்கள் மனசை வந்து புண்படுத்திட்டாருன்னு, அவரே ஒரு கிறிஸ்தவர் தான், புண்படுத்திட்டாருன்னு அவரை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் போட்டாங்க. இவங்க இசைவாணிலாம் வந்து I'm sorry.
சரி, I will give you some examples.
ஆ.
நீங்கள் இந்த இந்த பிரச்சனையெல்லாம் எங்கேருந்து ஆரம்பிக்குது தெரியுமா?
ம்.
I will give you வரலாற்று பூர்வமாகவே நான் சொல்கிறேன்.
ம்.
1919 காந்தி வந்துட்டு கிலாஃபத் மூமெண்ட் அப்படின்ட்டு.
கிலாஃபத் மூமெண்ட். ஆமாம். ம்.
அந்த கிலாஃபத் மூமெண்ட் என்னன்னாக்க, துருக்கியில் அந்த கலிஃபாவை உடைக்கிறாங்க, இதுக்கு எதிராக ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுக்கிறாரு.
என்னோட பாட்காஸ்ட்டில் சொல்லியிருப்பீங்க இந்த விஷயத்த. ஆமாம்.
இதுக்கு வந்து இந்து முஸ்லீம்ஸ் எல்லோரும் சேர்ந்து இது பண்ணுன்றாங்க.
ம் ம்.
இது வந்து ஒரு இடத்துல அவர் வந்து வாபஸ் வாங்கிடுறாரு. வாபஸ் வாங்கும்பொழுது அது வந்து அதோடைய தாக்கம் வந்து ஒரு கலவரமாக நிறைய இடத்துல நடக்குது.
ம் ம்.
மாப்புலா ரைட்ஸ் அப்படின்ட்டு கேரளாவில் நடக்குது.
சரி.
அந்த மாதிரிலாம் நாடு முழுக்க அப்படின்ற சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, இந்தியா முழுக்க கூடிய மசூதிகளில் ஒரு பரப்புரை செய்கிறாங்க, சீதா கா கிரானா அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். அப்படின்னா?
சீதா ராமருடைய மனைவியான சீதையுடைய கதை அப்படின்னு சொல்லிட்டு மிக ஆபாசமான நிறைய விஷயங்கள் வந்து பரப்புரை செய்யப்படுது.
ம். ம் ம் ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்டர்ன், மசூதிகளில் இது பரப்பப்படுது அப்படின்ற ஒரு தகவல் வருது. வந்த உடனே என்ன ஆகுதுன்னா, இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லாகூரில் ரங்கீலா ரசூல், ரசூல் என்பது யாரை குறிக்கும் அப்படின்னா முகமது, இஸ்லாமியர்களுடைய நபி என்று அவர்களால் போற்றப்படுகின்ற முகமதை குறிக்கும்.
ம். ம் ம். ம் ம். ம்.
ஸோ அவரை குறிவைத்து அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட விஷயங்களை பேசி ரங்கீலா ரசூல் அப்படின்ட்டு இவங்க வெளியிடுறாங்க.
ம்.
இது பெரிய பிரச்சனையாகுது. பிரச்சனையாகி இது கலவரமாக போகுது. அதாவது சீதையை பற்றி பேசிய பொழுது அது கலவரமாக மாறலை, ஆனால் அதற்கு எதிர்வினை ஆற்றுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கீலா ரசூல் அப்படின்ற புத்தகம் வந்த உடனே இது கலவரமாக மாறுது. இது கலவரமாக மாறினதுக்கப்புறம் காந்தி வந்து ஒரு ஒரு புதிய ஒரு இதை சொல்யூஷன் கொடுக்குறார்.
ம்.
என்னென்னா, அவங்க என்ன வேணாலும் எழுதலாம், நீங்கள் வந்து சகிச்சுட்டு போகணும், நீங்கள் வந்து சகிச்சுட்டு போகணும்.
அது சிறுபான்மையினர் எது பண்ணாலும். ம்.
அன்றைக்கி அவங்க சிறுபான்மையினர் கிடையாது,
அவங்களும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருந்தாங்க. ம்.
அவங்களும் இருந்தாங்க, கணிசமாக இருந்தாங்க, not equal but கணிசமாக இருந்தாங்க.
ம். Equal. Okay. சாரி. ம்.
அப்போ நீங்கள் வந்து சகிச்சுட்டு போகணும் அப்படின்னு ஒரு சொல்யூஷனை கொடுத்தார். அதுக்கப்புறம் அது யார்,
ம்.
மஹசே அவருடைய பேர், அவர் வந்து கொலை செய்யப்பட்டார். பட் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அவ்வளோ பெரிய கலவரமாக இது நடந்தது. அப்போ யார் இதை ஆரம்பிச்சது?
ஒரு குறிப்பிட்ட சமூகம், மொத்த சமூகம் அதை செய்திருக்குமானா இல்லை. ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய விஷமிகள் ஒரு நம்பிக்கையை கொச்சைப்படுத்துகிறாங்க. இதுக்கு இன்னொரு பக்கத்துலேருந்து எதிர்வினை ஆற்றுறேன்னு இவங்க ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க. இது பெரிய பிரச்சனையாகுது. சரி, அதே மாதிரி இன்னொரு ஒரு சம்பவம் நடைபெற்றது. என்னன்னாக்க, இதில் காஷ்மீரில் ஹஸ்ரத் பல் அப்படின்றது முடி அப்படின்றத குறிக்கும்.
ம். ம், ம், ம்.
அப்போ இந்த முகமதுடைய தலைமுடி அங்கே இருக்குன்னு நம்பப்படுது. அது வந்து காணாமல் போயிடுது. காணாமல் போனோடனே கலவரம் வெடிக்குது. எங்கே வெடிக்குது? காஷ்மீரில் நடந்ததற்கு பங்களாதேஷில் கலவரம் வெடிக்குது.
இந்த கார்னர்லேருந்து அந்த கார்னருக்கு. ம்.
பங்களாதேஷில் கலவரம் வெடித்து பல பேர் கொல்லப்படுறாங்க. நூற்றுக்கணக்கான பேர் கொல்லப்படுறாங்க. ஆயிரக்கணக்கான பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க. பல பேர் வந்து வீடுகளை இழக்கிறாங்க. இதெல்லாம் நடக்குது. பங்களாதேஷில் இருக்கிறவனுக்கு ஹஸ்ரத் பல் என்பது எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. சரியா? அதுக்கப்புறம் தெரிய வருது என்னென்னா, அது இன்னொரு தரப்பை சேர்ந்த முஸ்லீம்கள் தான் அதை திருடி இருக்கிறார்கள் அப்படின்ட்டு. பல நாட்களுக்கு அப்புறம் அந்த விஷயம் தெரிய வருது. ஆனால் பாதிக்கப்பட்டது யார்?
பங்களாதேஷ்ல இருக்க அப்பாவி மக்கள்.
அப்பாவி மக்கள், இந்துக்கள். இது எதுக்காக சொல்கிறேன்னா, இதை மாதிரி முஸ்லீம்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நான் இந்துக்கள் தான் பாதிக்கப்பட்டாங்களே இது மாதிரி.
இல்ல, நச்சை விதிக்கணும்னு நினைக்கிறவங்களால சம்மந்தப்படாதவர்கள் பாதிக்கப்படுறாங்க.
ஸோ எதுக்கு இதெல்லாம் இதை இதை வந்து இவங்களுடைய நோக்கம் என்ன? நீங்கள் வந்து ஒரு மதத்தை சார்ந்தவராக இருக்கீங்கன்னா அந்த மதத்தோடு போங்க. இப்போ எனக்கு நீங்கள் இஸ்லாத்துக்கு எதிராக எனக்கு நிறைய கருத்துக்கள் இருக்குது. பட் நான் பேசுறதுலேருந்து தவிர்ப்பேன். ஏன் அப்படின்னா அது அவங்களோட நம்பிக்கை. எனக்கு உடன்பாடு இல்லைன்றதோட நான் நிறுத்திப்பேன். அதை போய் அவங்க மேலே திணிக்க மாட்டேன். இப்போ கிறிஸ்துவம் எடுத்திங்கனாக்கா கிறிஸ்துவத்தில் எனக்கு உடன்பாடு இல்லாத நிறைய விஷயங்கள் இருக்கலாம். அதை நான் வந்து பிரஸ்தாபிச்சுட்டு இருக்க மாட்டேன். ஏன்னா அது அவங்களோட நம்பிக்கை. You have a right to profess your faith.
சரிங்க, நீங்க ரொம்ப ஒரு நல்ல நிலையில இருந்து ரொம்ப பிலாசபிக்கலா அதெல்லாம் அட்வைஸ்லாம் சொல்றீங்க.
இல்லை நல்ல நிலை பிலாசபி இல்லை.
ஏன் இந்த மாதிரி நடக்கிறப்ப கைது பண்ண மாட்றாங்கன்னு கேட்கிறேன்.
இவங்க அதை நான் கேட்குறேன். இல்லை கைது பண்ண மாட்டாங்கன்றதை விட நான் என்ன கேட்குறேன், இவங்க நோக்கம் என்ன?
ம்.
கைது பண்ண மாட்டாங்க. இந்த அரசாங்கம் கைது செய்யாது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இவர்கள் செய்ய மாட்டார்கள். ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் இப்படி செய்து அந்த இந்துக்கள்கிட்டேருந்து கொதித்து எழுந்து அவர்கள் எந்த பக்கம் போகணும்? இந்துக்களுடைய பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்படின்னு பாஜக ஒரு இந்துக்களை ஒரு மண்ணாங்கட்டியும் பாதுகாக்கலை.
பாஜக.
இருந்தாலும் அவர்கள் பக்கம் போகணும், போக வைக்கணும். அப்போ இந்த பக்கம் வந்து திமுகவுடைய ரெகுலர் ஓட்டு, அது கூட வந்து இந்த சிறுபான்மையினரோட ஓட்டு அப்படின்றத இங்கே வந்து ஆட் பண்ணி வச்சுக்கணும். இதுதான் இவர்களுடைய நோக்கம்.
ஓகே.
சரியா? அப்போது இந்த நோக்கம் இருக்கிறவன் எப்படி கைது பண்ணுவாங்க?
சரி.
இப்போ நீங்கள் இதே நடராஜரை பற்றி மோசமாக பேசினார், இதை பற்றி கந்த சஷ்டி அவ்வளோ மோசமாக பேசினாங்க அவர் மேலே கடந்த ஆட்சியின் பொழுது.
ம், ம், ம்.
அப்போவே நான் சொன்னேன், அதுக்கு எதிர்மறை ஆற்றலாம், கைது பண்ணுங்க, ஆனால் குண்டாஸ் போடாதீங்க, கைது பண்ணுங்க, நடவடிக்கை எடுங்க, அவங்க பெயில் எடுக்கட்டும், அதுக்கான இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். தப்பிற்குண்டான தண்டனை. ம்.
இது எதுக்கு அப்படின்னா, ஒரு நம்பிக்கையை கொச்சைப்படுத்துவது அப்படின்றதுல பல்வேறு எதிர்பார்ப்புகள். ஒன்று, நாம் ஃபேமஸ் ஆகிடலாம், இன்னொன்று நம்ம போலரைஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இதில் அடங்கி இருக்குது. ஸோ இதில் வந்து என்னென்னா ஒரு நம்பிக்கை, இப்போ ஐயப்பன் கோவிலுக்கு போகக்கூடியவர்கள் அப்படின்றவங்க அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, அவங்க அது போகிறாங்க. நான் இந்துவாக இருந்தாலும் எனக்கு அந்த நம்பிக்கை கிடையாது. பட் அந்த நம்பிக்கை இருக்கிறவங்க இருக்காங்க. அப்படின்னும் பொழுது அவங்களே நீ கொச்சைப்படுத்துகிற, அதை நீ பாதிச்சு இல்லை அவங்கள நீ அசிங்கப்படுத்தி தான் நீ உன்னோட பரப்புரையை மேற்கொண்டு நீ ஃபேமஸ் ஆகணுமா?
சரி, இப்போ கடைசியாக எனக்கு ஒரே ஒரு கொஷின், ஒரு ஷார்ட்டாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது உங்கள் நம்பிக்கை சொல்லுங்கள். பாரஞ்சித் போன்றவருக்கு எங்கேருந்து வருதுன்னு தெரியாது, பட் ஏதோ ஒரு பெரிய இடத்துலேருந்து ஃபண்ட் வருது ஒரு ப்ரொபகேண்டா பண்ணுறதுக்கு. அந்த ஃபண்டை வச்சுக்கிட்டு தான் இப்போ இசை மூலியமாக லிட்ரேச்சர் மூலியமாக அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சரி, இது வந்து இட்ஸ் சும்மா ஹேஷியங்களின் அடிப்படையில். பாரஞ்சித் இதை டைரெக்டாக இதை பண்ணியிருப்பாரான்னு நான் நம்பலை.
சரி, ஓகே.
சரியா? பட் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, இந்த இசைவாணியாக இந்த பெண் வந்து தான் ஃபேமஸ் ஆகணுன்றதுக்காக இதை கையில் எடுக்கிறாங்கன்றதை என்னால் புரிஞ்சிக்க முடியுது.
ம்.
அந்த பேட்டர்னை பார்க்கும்போது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இது ரொம்ப தப்பு. சரியா? குறைந்தபட்சம் வழக்கு பதிவு பண்ணுங்க,
சரி, ஓகே.
அவ்வளோதான். அதுக்காக இவங்களை வந்து சிறையில் அடைத்து இவர்களை கொடுமைப்படுத்தி அதெல்லாம் நான் இது பண்ணுறேன்.
இல்லை, நியாயமாக இருக்கணும் எதாக இருந்தாலும்.
பட் குறைந்தபட்சம் இது பண்ணுங்கள். அதே மாதிரி இதை வைத்து நீங்கள் எல்லா மதத்தினரையும், அதாவது ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களையும் இதை வைத்து ஒரு சாயத்தை பூசாதீங்க. Not all Christians subscribe to this.
Okay okay.
ஒரு சிலர் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, எல்லாரும் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுறது இல்லை அப்படின்றத நம்ம வந்து அதாவது இதை வந்து நிலைநாட்ட வேண்டிய அவசியம் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம வந்து நல்லிணக்கம் அப்படின்ற பேரில் நம்ம போய் எல்லாரும் இப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டு அப்படிலாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீ உன்னுடைய ஃபெய்த்தை பாரு, உன் நம்பிக்கையை நீ பாரு. உன் நம்பிக்கையில் எனக்கு உடன்பாடு கிடையாது. நான் என் நம்பிக்கையை நான் பார்த்துக்கிறேன். என் நம்பிக்கையில் உனக்கு உடன்பாடு இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. என் கோவிலுடைய விழாவில் வந்து முஸ்லீம்கள் எல்லாரும் வந்து இது கொடுத்தார்கள், அவர்களெல்லாம் ஜூஸ் கொடுத்தார்கள் அப்படின்னு நீ கொடுக்கவும் வேண்டாம்.
ம்.
உன்னுடைய விழாவில் வந்து நான் எதுவும் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. நீ உன் வழி, நீ உன்னுடைய வழிமுறையை நீ பார்த்துக்க. உனக்கும் உரிமை இருக்குது. இந்த நாடு உனக்கும் ஆனது தான், இந்த நாடு எனக்கும் ஆனது தான். என் வழிமுறையை நான் பார்த்துக்கிறேன். சரியா? இது எதுக்குமே நம்பிக்கை இல்லைன்றவன் நீ மட்டும் தனியாக போ. ஒருத்தருடைய பாதையில் இன்னொருத்தரை குறுக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது.
Okay okay, fine. இப்போ ரெஸ்பான்சிபிளான ஒரு ஸ்பீச் அப்படின்னு நினைக்கிறேன். வித் that note, மிக்க நன்றி உங்களோட பதில்களுக்கு.